வாழ்க வளமுடன். பேராசிரியர் சாந்தாமணி அவங்க ரொம்ப நாள் ஜோரா பண்ணாங்க. அவங்க சொன்ன மாதிரி ஆளிய, ஆனால் அப்போ எங்களுக்கு இவ்வளவு அறிவு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். நான் ஒழிய ஞானம் இல்லை, அறிவு இல்லை. ஏன்னா தொடர்ந்து நம்ம வந்துட்டே இருக்க முடியும், இது இது விடாத நம்ம செஞ்சிட்ருக்க முடியும். அவங்க சொல்கிறதெல்லாம் டக்கு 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 டக்குன்னு புரிஞ்சுக்குது. அப்போ வந்து நம்ம தொடர், அவர் சொன்ன மாதிரி தொடர் முயற்சி முதல் வேணும், பயிற்சி வேணும். முயற்சி இருந்தால் நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் எந்த கவலையாக இருந்தாலும் மகரிஷி மூலியமாக ஜெயிக்கலாம், ஜெயிக்கலாம். நான் ஜெயிச்சிருக்கிறேன்னு உறுதியாக சொல்லுவேன். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம 20 ஆண்டு காலம், கிட்டத்தட்ட 18 ஆண்டு காலம் நான் பயிற்சி வச்சுருக்கிறேன். எத்தனையோ பிரச்சனை, ஏன் என் குடும்பமே உயிர் போகிற பிரச்சனையெல்லாம் வந்து மகரிஷி என்னை காப்பாற்றிருக்காரு. அதனால் ஞானக்களஞ்சியமான நானும் ஒரு நாளுக்கு இதை நல்லா பேசணும்னு நினைக்கிறேன். ஆனால் மகரிஷி கோட்பாடில் உயிர் உள்ளவரை என்னை காப்பாற்றின என் குடும்பத்தை உயிர் உள்ளவரை மகரிஷி எக்ஸசைஸ் செய்வேன். மகரிஷியோட கொள்கையில் வந்து உலகமெங்கும் எடுத்து செல்வேன்னு கூறி பேராசிரியர் ரொம்ப ஜோராக பேசினார். ஞானக்களஞ்சியத்தை புகழோனுக்கிற வேண்டியதில்லை, அது புகழ் உள்ளுக்குள்ள நிறையா இருக்குது. அதனால் ஞானக்களஞ்சியமே நல்லா ஆர்கனைசேஷன் பண்ணார். அவர் வந்தோடனே சில மாற்றங்கள் செஞ்சுருக்கார், ரொம்ப வரவேற்கத்தக்க விஷயம். அதே மாதிரி சாந்தாமணி அம்மா பேராசிரியர் டக்கு டக்குன்னு புரியுது. எனக்கு சரி வார்த்தையெல்லாம் தெரியல, அதெல்லாம் ஏழு நோட் பண்ணி வச்சுருக்கார். கண்டிப்பாக அவங்க சொன்னபடி நடப்பேன். மகரிஷி எனக்கு அருள் புரிவார், இங்கே இருக்கிற அத்தனை பேர்த்துக்கு அருள் புரியும்னு நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இதே மாதிரி கிளாஸுக்கு வர முடியலான்னு எப்படியோன்னு வந்துருங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். வாழ்க வளமுடன்.